திமுக மந்திரி சபையில் அதிரடி மாற்றம், பாமகவுக்கு பயந்து மு க ஸ்டாலின் எடுத்த முடிவா? பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமர்கார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான கையோடு தமிழக அமைச்சரவையில பெரிய மாற்றங்கள் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்கான வேலையை தொடங்கி இருக்கிறாரா திமுகவினுடைய தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின். என்ன இப்ப திடீர்னு அமைச்சரவை மாற்றம், இதுக்கு யார் காரணம்னு பார்த்தா அதற்கு பின்னால இருக்கக்கூடிய காரணம் பாமக தான். என்ன திமுகவுல அமைச்சர்கள் மாற்றத்திற்கு பாமக காரணமானு கேட்டா ஆமா, பாமக தான் காரணம். ஏற்கனவே செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி விஷயத்திலேயே நாம பார்த்ததுதான், திமுகவுடைய அமைச்சர்கள் பாமகவை பார்த்து எந்த அளவிற்கு பயந்திருக்கிறாங்க. மிக அதிகார பலத்தோடு இருந்த செந்தில் பாலாஜியும் பொன்முடியுமே அவர்களை பார்க்கக்கூடிய ஜூனியர் அமைச்சர்கள்ட்டெல்லாம் பாமகவை பகச்சிக்காதீங்கப்பான்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்களாம். அதற்கு ஒரு காரணம் இவர்கள் செய்யக்கூடிய ஊழல்களை எல்லாம், மக்கள் விரோத செயல்களை எல்லாம் வெளிச்சம் போட்டு காண்பிக்கிறது. ஆனால் இந்த அமைச்சரவை மாற்றத்திற்கு அது மட்டும் காரணம் இல்லையா? நடக்கக்கூடிய நடந்த நடந்து முடிந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பல தொகுதிகளில் பாமக முன்னிலை பெறும்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி முன்னிலை பெறக்கூடிய தொகுதிகளில் திமுக கடும் வீழ்ச்சியை சந்திக்கும். அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்காம். இன்னொன்னு, வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் விழுக்காடு கோஷம் என்பது அதிகரிச்சிருக்கு. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வழங்க வேண்டிய கட்டாயத்திற்கு அரசு தள்ளப்பட்டிருக்கு. ஒருவேளை வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வழங்கலைன்னா மிகப்பெரிய போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் எடுப்பார் என்கின்ற அச்சத்திற்கு அரசு வந்திருக்கு. ஆனாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க மனம் இல்லை. திமுக மேல வன்னியர் இடஒதுக்கீடு மட்டும்தான் வன்னியரால வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கான்னு கேட்டா அது மட்டும் கிடையாது, வன்னியர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கறது இல்லை என்கின்ற குற்றச்சாட்டும் பொதுவாக எப்பயுமே வைக்கக்கூடியதான். ராஜ்யசபா எம்பி தேர்ந்தெடுத்தா அதுலயும் வன்னியர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் இருக்காது. இல்ல அமைச்சருடைய பட்டியல் விட்டா அதுலயும் வன்னியர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் இருக்காது. திமுக அமைச்சரவையில மொத்தமே மூன்று வன்னியர்கள் தான் இருக்கிறாங்க. அவர்களும் வன்னியர்களா இருக்கிறாங்கன்னா அதுல ஆயிரத்தி எட்டு கேள்வி இருக்கு. அவர்களுக்கும் சேர்த்து நம்ம தான் குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனால் தன்னுடைய சாதி சான்றிதழ்கள்ல ஓட்டு கேட்டு வர்றப்ப தன்னை வன்னியர்களா அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் மூன்று பேர் தான் இருக்கிறாங்க. ஆனால் வன்னியர்களோடு ஒப்பிடக்கூடிய ஒப்பிடக்கூடிய வகையில பத்து பத்துல ஒரு பங்கு மட்டுமே இருக்கக்கூடிய ரெட்டியார் மற்றும் நாயுடு சமுதாயத்திற்கும் மூன்று அமைச்சர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எந்த விதத்துல நியாயம் என்கின்ற கேள்வி வன்னியர்களிடமிருந்து எழுப்பப்பட்டும் வருது. அப்படியாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெருத்த கோபத்திற்கு ஆளாகி இருக்கிறோம், வன்னியர் மக்களுடைய பெரிய கோபத்திற்கு ஆளாகி இருக்கிறோம். சேலம் தீவட்டிப்பட்டி சம்பவம், மேல்பாதி சம்பவம் இதற்கு ஒரு காரணமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில கொஞ்சமாக தற்கனை தற்காத்துக் கொள்வதற்கு ஒரு வன்னியருக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என்கின்ற முடிவிற்கு திமுக வந்திருக்கிறதாகவும் செய்திகள் வந்திருக்கு.
தேர்தல் முடிவை பொறுத்த வரைக்கும் நம்ம தருமபுரி, கடலூர், சிதம்பரம் இந்த மூன்று நாடாளுமன்ற தொகுதிக்கும் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தான் ஒரு பொறுப்பாளராக இருந்தார். இந்த மூன்று இடங்கள்லையுமே திமுக ஒரு பின்னடைவை சந்திக்கும் எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா தருமபுரி மற்றும் கடலூர்ல, தருமபுரியிலையும் கடலூர்லையும் பாமக வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்படி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறப்ப எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுடைய மந்திரி பதவி பறிக்கப்படுமா என்கின்ற கேள்வி எழுந்தபோது, மந்திரி பதவி பறிக்கப்படுதோ இல்லையோ, ஆனா இலாக்கா மாற்றுதலுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா ஏற்கனவே வன்னியர்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லைன்னு சொல்றோம். இதுலையும் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தையும் எடுத்துட்டோம்னா இன்னும் அதை ஒரு பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கும்னு திமுகவினரே கருதுறாங்களாம். ஆனால் எம்ஆர்கேவை எடுத்தா மந்திரி பதவியை மாத்தினா எந்த ஒரு வன்னியரும் கவலைப்பட போறது இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஏன்னால் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வன்னியர்களை பாதுகாக்கவோ வன்னியர்களுக்காக குரல் கொடுக்கவோ தவறிட்டார் என்பதுதான் உண்மை. S S Sivasankaran kitchen cabinet கூட ரொம்ப அட்டாச்மெண்ட்ல இருக்கிறதுனால ஆஹ் அவர்களுக்கு வேண்டியதை எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறதுனால அவர் மேல இப்போதைக்கு எந்த இலாக்கா மாற்றமும் எந்த நடவடிக்கையும் இருக்காது என்று கருதப்படுது. இன்னொரு யாரு துரைமுருகன் மேல கை வைப்பாங்களா? துரைமுருகன் மேல கண்டிப்பா நடவடிக்க மாட்டாங்க. ஏன்னா துரைமுருகனுடைய பத பதவியை பறிச்சா இருக்கிறதும் பூச்சரான நொல்ல நொல்ல முத்தா கதையா ஆயிடுன்றதுனால துரைமுருகன் மேலையும் இல்லை. அப்ப இந்த மூன்று அமைச்சர்கள் மீது நடவடிக்கை இருக்காது, வேண்டுமானால் இலாக்கா மாற்றங்கள் இருக்கும். அப்ப வேற யார் வன்னி அமைச்சர்களுக்கு வாய்ப்பு இருக்கும், வேற யாருக்கு வாய்ப்பு இருக்காது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, காந்தி, வேலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய அமைச்சர் காந்தி மீது வன்னியர்கள் பெரும் கோபத்துல இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம காந்தியுடைய நடவடிக்கைகள் அத்தனையுமே மக்களால வெறுக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இன்னொன்னு இல்லாம காந்தி ஒரு மிகப்பெரிய சாதி வெறியர் என்பதை பல இடங்கள்ல நிரூபிச்சுக்கிட்டுமே இருக்கிறாரு. அந்த இடத்துல காந்தியை எடுத்துட்டு சிவிஎம்பி எழிலரசன், அதாவது காஞ்சிபுரத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அதிமுகவுடைய மாநில மாணவர் அணி செயலாளராக இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இப்ப வந்த ராஜீவ்காந்திக்கெல்லாம் தலைவர் பதவி பொறுப்பை கொடுத்துட்டு மாநில மாணவர் அணி தலைவர் பொறுப்பை கொடுத்துட்டு ரெண்டு தலைமுறையா இருக்கிற இவருக்கு மாநில மாணவர் அணி செயலாளர் கொடுத்துட்டு ஓரங்கட்டி வச்சிருந்தாங்க. அவரு எல்லா இடத்துலையும் திமுகவுக்கு ஆதரவாக ரொம்ப கூவக்கூடிய நபர் தான். அந்த கூவலுக்காக ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னொன்னு, ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி அவருடைய செயல்பாட்டுல திருப்தி இல்லாத காரணத்தினால அவரை மாற்றிட்டு தென் மாவட்டத்தை சேர்ந்த ராஜா அவர்கள், உதயநிதிக்கு ரொம்ப நெருங்கின இருக்கக்கூடிய ராஜா அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு கருதப்படுது. ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் தேர்தல் முடிந்த கையோடு அமைச்சரவையில பெரிய மாற்றுதல் இருக்கும்னு எல்லாராலையும் சொல்லப்பட்டு வருது. தீ இல்லாமல் புகையாது, நிச்சயமாக புகையும்னு நினைக்கிறோம். அமைச்சரவையில மாற்றம் நிச்சயமாக உறுதியாக எதிர்பார்க்கலாம் என்று நானும் நினைக்கிறேன். நன்றி.